ஹலோ வியூவர்ஸ், எங்கள் அம்மா புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கும் இந்த பூ வரும். ஓகே, அது மட்டும் இல்லை, இந்த அழகான பூவை வரும். ஓகே, பாய்.
இரு இரு. அனைவருக்கும் மாலை வணக்கம். மாலையில் முல்லைப்பூக்களை அப்படியே பறிச்சிடலான்னு போய் பறிச்சிட்டேங்க. ஒரு தட்டில் கிடச்சிது. ஒரு செடியில் மட்டும்தான் பூக்கள் பறித்தேன் இன்றைக்கி. நிறைய பூக்கள் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா நிறைய எல்லா செடிகளையும் பூக்கள் பறிக்க முடியல. காரணம், வெகு நேரமாக யோசிச்சுட்டு இருந்தேன் இன்றைக்கி மாடியில் என்னென்ன வேலை செய்யலான்ட்டு. உடனே போனேங்க. ஃபஸ்ட்டு வந்து பூவை பறித்தேன். இந்த ஒரு செடியில் இவ்வளோ பூ பறிக்கிறதுக்கே அடுத்த செடிக்கு போகிறதுக்கு டைம் இல்லை. அப்படியே இருவாச்சி மல்லி மொட்டுக்கள் நிறையா இருந்தது. இது பழைய செடிங்க. புது செடியில் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் மொட்டுக்கள் வைக்கலை. நிறைய மொட்டுக்களோடு இருக்காங்க இருவாச்சி. அப்படியே எல்லா தொட்டிலையும் இருந்த களை செடிகளெல்லாம் அப்படியே அப்புறப்படுத்தியாச்சு. கடுகு கீரை நிறையா இருந்தாங்க. கடுகு கீரையை பறிச்சிட்டேன். உடல் வலி போக்குன்னு சொல்லுவாங்க இந்த கீரை. பருப்போட்டும் கடையலாம், பொரியல் மாதிரியும் செய்யலாம், கார குழம்புலையும் போடலாம். 2 தொட்டியில் கடுகு கீரை இருந்ததுங்க. அந்த கடுகு வீட்டில் வந்து கொஞ்சம் பழசாயிடுச்சு, நான் தொட்டியில் போட்டு வச்சுருந்தா வந்துருச்சு இன்றைக்கி அறுவடைக்கு. நிறையா இருந்ததுங்க கடுகு கீரை. இது ஒரு கைப்பிடி தான். அதுக்கப்புறம் இன்னும் நான் பறிச்சுட்டே இருக்கேன். அப்படியே பாருங்கள், மாவு பூச்சி நம்ம கட்டிங்கில் வச்சு சேஞ்சிங் ரோஸில் நல்லா தளிர்லாம் வந்தாச்சு. ஒரு கிளையில் வந்து அப்படியே மாவு பூச்சி நிறையாவே இருந்தது. அதையும் அப்புறப்படுத்திட்டேன். எப்படி இருக்காங்க பாருங்கள், அவ்வளோ மாவு பூச்சி அந்த கிளையில். ஒரு இலையிலே இருந்தது, அந்த இலையும் ரிமூவ் பண்ணிட்டேன் நான். அடுத்து அப்படியே கீரை அறுவடைங்க. குப்பை கீரை நிறையா இருந்தாங்க. இன்றைக்கி அவங்களையும் நம்ம அறுவடை பண்ணிட்டோம்.
இந்த குப்பைக்கீரையின் விதை இந்த பூக்கள் தாங்க. அப்படியே மழைக்கு அதுவும் போன வாரத்தில் ஒரு நாள் மழை பெஞ்சிருந்தது, 2 நாள். இந்த வாரத்தில் இன்றைக்கி மழை பெஞ்சுதுங்க. அந்த மழை பெஞ்சு விட்ட உடனே ரோஜா செடிகள்லாம் நல்லா தளிர் வந்திருக்காங்க. நான் அது ஒரு வீடியோவாக போடுறேன். அப்படியே பன்னீர் ரோஸ்லாம் நல்லா தளிர் வந்துட்டாங்க. போகன் வீடால பூக்கள் நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தூறல் போட்டாங்க. கொட்டியிருந்த இலைகளெல்லாம் பூக்களாக மாறிட்டாங்க. அப்படியே அதில் நிறைய பில்லு இருந்தது, பில்லெல்லாம் எடுத்துட்டேன் இன்றைக்கி. கூட Rohith வந்திருந்தார், அவர் தான் எல்லா வேலையும் செஞ்சார். நான் பூ பறித்ததோடு சரிங்க இன்றைக்கி. அப்படியே கத்திரிக்காய் செடியிலையும் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக ஏதோ கடிச்சா மாதிரி இருந்தது. ஆனால் என் கண்ணுக்கு எந்த பூச்சியும் இல்லை. ஆனால் என்னன்னு தெரியல. அந்த இலையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு புல்லெல்லாம் ரோகி பறிச்சிட்ருக்காரு பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அவர் காலை வச்சு தொட்டியில் அதுக்கப்புறம் பிடிச்சி இழுத்து தான் எடுத்தார். கொஞ்சம் சம்பங்கி பூவும் அதிலேருந்து கட் ஆகிடுச்சு. நம்ம வாடாமல்லி பூச்செடிகளும் பாதி உடஞ்சிடுச்சு இன்றைக்கி. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. நித்திய மல்லி இது பழைய செடி. கத்திரிக்காய் விதைக்காக விட்டிருந்தேன். இந்த மாதிரி தாங்க ரவுண்ட் ரவுண்டாக இருந்தாங்க. இலையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன் நான். ஆனால் பூச்சி தாக்குதல் எங்கேயுமே இல்லை. என்ன பூச்சின்னு கண்டுபிடிக்கணும். குடைமிளகாய் விதைக்காக விட்டிருந்தது. அப்படியே பாருங்கள், நம்ம தொட்டியெல்லாம் மண்ணெல்லாம் லூஸ் பண்ணி களை செடிகளை எடுத்துட்டு மண்ணெல்லாம் லூஸ் பண்ணி விட்டாச்சு. நிறைய களை செடிகள் மழை பெஞ்ச உடனே இன்னும் எக்கச்சக்கமாக வந்துட்டாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள் அவ்வளோ களை செடிகள் இருக்குது.